P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. captainvijayakanth அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் செய்து திரையரங்கில் எவ்வளோ வசூல் கொடுத்துருக்கு, கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் பன்னிரெண்டாம் நாள் எந்தெந்த திரையரங்குகளில் ஓடுகிறது என்று வரிசை பட்டியலும் பார்க்கலாம். குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் சக்கப்போடு போடுகிறது. captainvijayakanth அவர்களோட நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல ஒரு மவுசு. நூறாவது திரைப்படம் என்பது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் captainvijayakanth, Sarathkumar மற்றும் ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம், ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் அந்த சமயத்தில் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட மவுஸ் என்பது குறையாம தான் இருக்குது. இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்குமே நிறைய திரையரங்கு இருந்திருந்தாலும் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதோட வசூல் மிக பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்துருக்குங்க. தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா போன்ற பல இடங்களில் சேர்த்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறரை கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. நமக்கு தெரிஞ்சு பதினாறரை கோடி அப்ராக்சிமேட்டாக பதினாறரை கோடி கிட்ட வசூல் எடுத்திருக்குது. இந்த திரைப்படத்தோட வசூல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட வசூல் பன்னெண்டரை கோடிக்கு மேலே வசூல் எடுத்திருக்கு. மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரெண்டரை கோடி வசூல் எடுத்திருக்குது. இந்த திரைப்படத்தோட மொத்த வசூல் என்பது பதினெட்டு கோடி கிட்ட ரீச் ஆயிருக்கு அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் என்பது பதினெட்டு இந்த மாதிரி இன்னும் ஒரு ஒரு வாரங்கள் ஓடினா போதும், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது கோடியை இந்த திரைப்படத்தோட வசூலை தொடும். பிரமாதமான ஒரு வரவேற்பு கேப்டன் பிரபாகரனுக்கு. திரையரங்கில் கட் அவுட் பேனர்களும் சரி, ஒவ்வொரு மகால்களிலும் வைக்கப்பட்ட பேனர்களும் captainvijayakanth அவர்களுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு. இந்த திரைப்படத்திற்கு மவுசு இன்னும் குறையலை. ரீரிலீஸ் என்பது எல்லா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு வாரம் இரண்டு வாரம் தான் ஓடும், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. தேட்டர்லையும் பெரும்பாலும் போய் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் ரசிகர்கள் அந்த ஆட்டமா தேரோட்டமா பாடலிருந்து இன்றும் திரையரங்கு ரசிகர்கள் குறையாத கூட்டமாக ஒவ்வொரு ஊர்களிலும் கிராமப்புறங்களில், பொதுவாக சிட்டி சென்டரில் பொறுத்த வரைக்குமே ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமங்களில் ஒரே கூட்டமாக தான் இருக்கிறாங்க. ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட மதுரை திரையரங்கு என்பது தமிழ் ஜெயாவில் பார்த்தீங்கன்னா பத்தரை ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ, கிட்டத்தட்ட நாலு ஷோ போட்டிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ லக்ஷ்மி மதுரையில் ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ. அதனைத் தொடர்ந்து கணேஷ் சினிமா அங்கே ஒரே ஒரு ஷோ ஆறரை ஷோ. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை திரையரங்கு ஆறரை பத்தரை ஷோ. மொத்தம் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி உள்ள திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஷோ குறைச்சிட்டாங்க. பத்து திரையரங்கு ஓடி இருந்து இப்போ நாலு திரையரங்கில் ரெண்டு ஷோ நாலு ஷோ மூணு ஷோ இந்த மாதிரி ரெகுலராக போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவை கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே கேசி சினிமாவை பொறுத்த வரைக்கும் பத்தரை, அம்பாள் காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்குமே பத்து நாற்பது, எஸ்ஆர்கே மிரான் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டரை, ஐநாக்ஸ் மகாலில் பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை, பிவிஆர் மகாலில் பன்னெண்டரை, அடுத்து சங்கீதா மல்டிப்ளெக்ஸில் ஆறரை ஒம்பதரை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் ஷோ குறைச்சிருக்காங்க. ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ரெகுலராக போயிட்டுருக்கு. அங்கே உள்ள சுற்று வட்டார கிராமப்புறங்களும் பெரிய பெரிய மகால்லையும் இந்த திரைப்படங்கள் வெற்றிகரமாக வெற்றி நடை போட்டுக்கொண்டே இருக்கிறது. அது என்னன்னு தெரியல, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த ஓப்பனிங்கில் எப்படி இருக்குமோ அதே போல தான் புதிய திரைப்படத்திற்கு கூட இந்த வரவேற்பு இருக்காது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு அப்போ அந்த காலகட்டங்களில் எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக மவுசு குறையாத இருக்கிறது. அதுதான் இந்த திரைப்படத்தோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி என்று கருதப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி திரையரங்கில் ரெண்டு ஐம்பது, அதில் தொடர்ந்து இரவு பத்து ஐம்பதுக்கு பலவம் பவளம் இதில் பார்த்தீங்கன்னா பத்தரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை நாலு ஷோ ரெகுலராக தேனி மாவட்டத்தில் இந்த திரையரங்கெல்லாம் போயிட்டுருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஸ்ரீ சக்தியில் பதினொன்றரை பத்தரை ஷோ ரெகுலராக போயிட்டுருக்குங்க. மக்களே, உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த கேப்டன் பிரபாகரனை தேட்டரில் போய் பாருங்கள், அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லா கொண்டாடுங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்தை கொண்டாடும் போது எந்த ஒரு கிராபிக்ஸும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் ட்ரோன் எதுவுமே இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட வசூலும் தினம் தினம் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட முதல் நாள் வசூலே எழுபத்தெட்டு லட்சம் அறுபத்தெட்டு லட்சம் கொடுத்தது. மறுநாள் அப்படியே கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு பத்து நாளில் இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரனோட வசூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுல பதினெட்டு கோடிக்கு மேலே தான் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்த திரைப்படம் ரீரிலீஸுக்கு பிறகும் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது என்பது மகிழ்ச்சி அடைகிறது. ஏன்னா ஆர் கே செல்வமணி, இளையராஜா போன்ற பலர் இருந்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஒரு மாசான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா கேசி சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, ஒம்போதரை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ரெகுலராக ஓடுது. அதனைத் தொடர்ந்து ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பதினொன்னே காலு. சுற்றி விழுப்புரத்தை சுற்றி உள்ள திரையரங்கு இந்த ரெண்டு திரையரங்கில் தான் ரெகுலராக கேப்டன் பிரபாகரன் போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வினோத் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினொன்னே காலு, ரெண்டரை, ஆறரை, ஒம்போதரை ஷோ நாலு ஷோ ரெகுலராக திருவண்ணாமலையில் வினோத் திரையரங்கில் போயிட்டு. ஸ்ரீ வெங்கடேஸ்வராவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை ரெண்டு ஷோ இருந்துச்சு. அது மூணு ஷோ ஆக்குனாங்க, மூணு நாள் ஆயிடுச்சு. சக்தி சினிமா அடுத்ததை தொடர்ந்து ரெண்டு நாற்பது பத்தரைக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியன் திரையரங்கில் ரெண்டரை ஆறே காலுக்கு ரெகுலராக போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து எம்கே பேலஸில் மூன்றரை பத்தரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுற்றி உள்ள ஒரு ஐந்து திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஷோ ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு கேப்டன் பிரபாகரன். அது ஹவுஸ்ஃபுல்லாக தான். ஏன்னா கிராமப்புற மக்கள் எல்லாமே திருவண்ணாமலையை சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. டிக்கெட் நல்ல ஒரு விற்பனை ஆகிறது. குறைந்த விலை தான், நூற்றி பத்து, நூறு, எண்பது இந்த மாதிரி இருக்குது டிக்கெட்லாம். ஆன்லைன்லேயும் புக் ஆகுது. டைரெக்டாக எல்லோரும் வந்து எடுத்து ஹவுஸ்ஃபுல் ஷோவாக திரையரங்கு ஃபுல்லாக மவுசு குறையாத இருக்கிறது. அதனை தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆறரை ஷோ பத்தரை ஷோ.
ரெகுலராக இந்த ரெண்டு ஷோவும் போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து கல்யாணி அம்பையில் ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ மூணு ஷோ போட்டிருக்கிறாங்க. எஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ் புளியங்குடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை பத்தரை ஷோ போகிறது. ஏஆர்கே முத்துராமில் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது, அதனை தொடர்ந்து பத்து ஐம்பது. சுரண்டை கவிதாவில் மூணு ஷோ ஆக்கிக்கிறாங்க, ரெண்டு ஷோ தான் ஓடி இருந்து பதினொன்றரை ஆறரை பத்தரை ஷோ. அதனைத் தொடர்ந்து நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகையில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ, ஒரே ஒரு ஷோ மட்டும் தான் ஸ்க்ரீன் டூவில் போயிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை தஞ்சாவூர் திரையரங்கில் பொறுத்த வரைக்குமே பிரேம் சினிமாவில் பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை ஒம்பதுரை ரெண்டு ஷோ பெரிய மஹாலில் சூப்பராக போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து திருப்பூர் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் உஷா திரையரங்கில் ரெண்டு பத்து ஆறு பத்து ஒம்பது ஐம்பத்தஞ்சு. சீனிவாசாகா அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஆறரை ஷோ போயிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து சக்தியில் பதினொன்றரை நாலரை. அடுத்தது வாரணாசியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோ மட்டும் போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு நாலஞ்சு திரையரங்கில் அதனை சுற்றி உள்ள கிராமப்புறங்கள்லையும் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் போயிட்டுருக்கு. திருச்சியை பார்த்தீங்கன்னா ஸ்டார் சினிமாவை பொறுத்த வரைக்குமே ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ போயிட்டுருக்கு. அதனை எல்ஏ சினிமாவை பொறுத்த வரைக்கும் மஹாலில் பதினொன்னே ஹாலு பத்து, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ தான் போயிட்டுருக்கு. அடுத்து எல்ஏ சினிமா அதே மஹாலில் பார்த்தீங்கன்னா வேறு மஹாலில் ரெண்டரை பத்தரை மூணு ஷோ ரெகுலராக இங்கேயும் போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட மூணு திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் திருச்சியை சுற்றி ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா சித்ரா சினிமாவில் பத்தரை ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ நாலு ஷோ ரெகுலராக அந்த ராஜபாளையம் சுற்றி உள்ள கிராமப்புறங்களில் இந்த திரைப்படங்கள் நாலு ஷோ ரெகுலராக போகிறது. விருதுநகர் மாவட்டம் கிட்டத்தட்ட ஸ்ரீராமில் பார்த்தீங்கன்னா ஆறரை பத்தரை ஷோ ரெண்டு ஷோ போயிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து சிவகாசி எஸ்கே சினிமாவில் பார்த்தீங்கன்னா பத்தரை ரெண்டரை ஆறரை பத்தரை ஷோ கிட்டத்தட்ட சிவகாசியில் நாலு ஷோ ரெகுலராக போயிருக்குது. அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே இங்கே வந்து பொதுவாக எல்லா திரையரங்களும் பார்க்குறாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு மவுசு குறையாத, இன்றும் குறையாமல் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு திரையரங்கிலும் மவுசு குறையாமல் வெற்றி நடை போட்டுக் கொண்டு இருக்குது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்பது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சென்னையை பொறுத்த வரைக்குமே கோபாலகிருஷ்ணா ரெட் ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை ஆறரை ஷோ ஓடிக்குது. ரோஹிணி கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஒரே ஒரு ஷோ கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து மாயாஜாலில் ஒரு ஷோ, அதனை தொடர்ந்து பிவிஆர் மஹாலில், அதனை தொடர்ந்து ஏஜிஎஸ் மஹால், அதனை ஐநாக்ஸ் மஹால் வேளச்சேரியில் பன்னெண்டரை. சென்னையை சுற்றி உள்ள திரையரங்கு பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய மஹாலில் பிவிஆர் சத்தியமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போடுறது. ஒரு ஏழு தேட்டரில் மட்டும்தான் மஹாலு தேட்ரு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் சென்னையை சுற்றி திரையரங்கில் ஓடியது. மற்ற கிராமப்புறங்களில் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் நல்ல ஒரு வரவேற்பு. கமலா திரையரங்கில் ஒரே ஒரு ஷோ போட்டிருக்காங்க ராகி தேட்டரில். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஒரு நல்ல வரவேற்பு. பல்லாவரத்தை பொறுத்த வரைக்குமே கணேஷ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா வெல்கோவில் ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஷோ அந்த மாதிரி ரெகுலராக கேப்டன் பிரபாகரனுக்கு பட்டி தொட்டியெல்லாம் நல்ல ஒரு வசூல். இந்த அளவுக்கு ஒரு மாசான வசூலை எந்த ஒரு திரைப்படமும் கொடுக்குமான்னு தெரியாது. கேப்டன் பிரபாகரன் தரமான ஒரு வசூலை கொடுத்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பதினெண்டாம் நாள் வெற்றி நடை திரையரங்கில் போடுகிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே பதினெட்டு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. சூப்பரான ஒரு வசூல். இதை பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்டான ஒரு வசூல் தான். கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான வசூலை கேப்டன் பிரபாகரன் தினம் தினம் கொடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் திரையரங்கு சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது.